திருச்சிற்றம்பலம். ஓம் விக்னேஸ்வராய நமக. நாராயண நாராயண. குருபாதம் துணை. அன்பர்களே, இந்த பதிவில் தர்ம கர்மாதிபதி யோகம் எப்படி வேலை செய்யும் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். தென் தமிழ்நாட்டில் ஒரு கிராமத்திலே இரண்டு வாலிபர்கள். அவர்கள் இருவரும் பள்ளிக்கூட படிப்பு வரை படித்திருந்தார்கள். அதாவது இந்த +2 என்று சொல்கின்றார்களே, ஹையர் செகண்டரி, அது வரைக்கும். அதற்கு மேல் கல்லூரிக்கு செல்வதற்கு பொருளாதார வசதி அவர்கள் குடும்பத்தில் இடம் தரவில்லை. அவங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டவர். எனவே அவர்கள் இருவரையும் படிப்பை நிறுத்திவிட்டு நேராக கொண்டு போய் ஒரு கடல் மிட்டாய் கம்பெனியில் கொண்டு வேலை சேர்த்து விட்டார். ரெண்டு வாலிபர்களும் அந்த மிட்டாய் கம்பெனியில் வேலை சேர்ந்தார்கள். இந்த கிராமத்தில் இருக்கின்ற கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய், பொரி மிட்டாய், தேன் மிட்டாய் என்றெல்லாம் சொல்கின்றார்களே, இப்படிப்பட்ட பல்வேறு வகையான மிட்டாய்கள், உணவு பண்டங்கள், இவைகளையெல்லாம் நன்றாக தயாரிப்பதற்கு இரண்டு பேரும் கற்றுக்கொண்டார்கள். ஒரு 3-4 வருடம் கழிந்த பிறகு அவங்க அப்பாவிடம் வந்து, அப்பா, இந்த தொழிலை நாமளே செய்யலாம், நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா படிச்சிட்டோம், ஏதோ கஷ்டப்பட்டு இவ்வளோ நாளும் உழைச்சி குறைஞ்ச சம்பளம் தான், ஒரு 10,000 ரூபா சேர்த்து வச்சுருக்கோம், நீங்கள் இன்னும் ஒரு 10,000 ரூபா எப்படியாவது எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தந்தீங்கன்னா, ஏதாவது கடன் வாங்கி தந்தீங்கன்னா ஒரு தொழிலை ஆரம்பிச்சிடலாம் என்று சொன்னார்கள். மொத்தம் 20,000 ரூபாய் எஸ்டிமேட். நான் சொல்வது ஒரு 25 வருடத்திற்கு முன்னால் உள்ள சம்பவம். அப்போ 20,000 25,000லாம் பெரிய தொகை கிராமங்களில். அப்போ சரிப்பா, நம்மளே கஷ்டப்பட்டு இருக்கோம், எப்படியோ நீங்கள் தொழில் ஆரம்பிக்கணும்னு சொல்கிறீங்க, சரி நான் எப்படியாவது உருட்டி பெரட்டி தாரேன், ஆனால் நம்ம ஜோசியர் ஐயாட்ட போய் கேட்டு வந்துடுவோம் அப்படின்னு என்னுடைய குருநாதர் உடைய வீட்டிற்கு வந்து பார்த்துருக்குறாங்க. ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. ஐயா, ரெண்டு பிள்ளைகளும் கஷ்டப்பட்டு நல்லா படிக்கிற பிள்ளைகள் தான், என்னால் படிக்க வைக்க முடியல, ஏதோ தொழிலை விட்டேன், தொழில் இப்போ செய்கிறேன்னு சொல்கிறாங்க, நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா தயாரிக்கிற முறையெல்லாம் தெரியும்னு சொல்கிறாங்க, பார்த்து சொல்லுங்கள் ஜாதகத்தை அப்படின்னு அந்த பெரியவர் கொடுத்த உடனே எங்கள் குருநாதர் வாங்கி பார்த்துட்டு, அவர் அண்ணன் ஜாதகத்தில் மகர லக்கணம், அந்த புதனும் சுக்கிரனும் கடகத்தில் 7வது இடத்துல ஒன்று சேர்ந்துருக்கு. அதாவது தர்ம கர்மாதிபதி யோகம். 9 குடையவர் புதன், 10 குடையவர் சுக்கிரன். இந்த ரெண்டு கிரகமும் ஒன்று சேர்ந்ததுன்னா தொழில் நல்லாயிருக்கும். இது ஒரு ஜோதிட விதி. அதே போல் அடுத்தால தம்பிக்காரருடைய ஜாதகம், அதுலேயும் தனுசு லக்கணம், 8வது இடத்துல சூரியனும் புதனும் ஒன்று சேர்ந்துருக்கு. அங்கே சூரியன் 9 குடையவர், 10 குடையவர் புதன். அப்போ என் குருநாதர் சொல்கிறார், ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் தர்ம கர்மாதிபதி யோகம் ரொம்ப நல்லா இருக்கு, தொழில் நல்லா இருக்கும், நல்லா சம்பாதிப்பீங்க. ஆனால் ஒரு கண்டிஷன், நல்ல அண்ணன் தம்பி பிற்காலத்தில் சம்பாதிக்கும் போது சண்டை போட்டுறக்கூடாது, நல்ல ஒற்றுமையாக இருந்து தொழில் நடத்துங்க, ஓஹோன்னு வருவீங்க அப்படின்னு சொல்லி திருநீர் பூசி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிட்டேன். அவங்க அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். பிறகு ஒரு 10,000 எப்படி கடன் வாங்கி கொடுத்து அந்த ரூபாயை வாங்கிக்கிட்டு இவங்க நேராக எங்கே போகிறாங்கன்னா பாம்பேக்கு போகிறாங்க. இந்த பகுதியில் நடத்த வேண்டாம், வேறு வெளியூர்களில் போய் நடத்துவோன்னு உறவினர் ஒருவர் மூலமாக பாம்பேக்கு போகிறாங்க. அங்கே ஒரு அவுட்டரில் அந்த நேரத்தில் அந்த இடம் ரொம்ப அவுட்டராக இருக்குது. அங்கே தான் இவங்களுடைய பணத்துக்கு இடம் கிடைக்கும். அதில் ஒரு ஹாஸ்பிட்டல் சீட் போட்டு ஒரு செட்டு ஒன்று வாடகைக்கு வருது. அதை அந்த உறவினர் மூலமாக பேசி வாங்கி அதில் போய் தளவாட பொருட்கள் எல்லாம் ஊர்லேருந்து கொண்டு போய் எல்லாம் தொழிலை ஆரம்பித்து நடந்துக்கிட்டு இருக்கு. தொழில் நல்லா முதல்ல கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. அப்புறம் வர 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 தொய்வாகிவிட்டு இவங்களுக்கு பாசை வேற புரியாது. அடுத்தால எதுனாலும் 20 கிலோமீட்டர் ஊருக்குள்ளே தள்ளி போகணும். ஒரு சைக்கிளை வாங்கி வச்சுக்கிட்டு தான் ரெண்டு பேரும் கடுமையாக உழைச்சி இப்போ ஒரு நாள் பூரா இருந்து சரக்கு தயார் பண்ணுவாங்க. மறுநாள் கடை கடையாக கொண்டு போடுவாங்க. ஆனால் தொழில் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றிகரமாக இல்லை. போக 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 ரொம்ப நெருக்கடி ஆயிட்டு. ஒரு வருடம் கழித்து பார்த்தா கையில் கொண்டு வந்த காசு பூரா காலி ஆயிட்டு. இப்போ ஊருக்கு திரும்பி போகணும். எந்த முகத்தோடு போகிறது? தாய் தகப்பன்கிட்ட இருந்து 10,000 ரூபா கடன் வாங்கிட்டு வந்தாச்சு. கையில் இருக்கிற ரூபாயும் காலி பண்ணியாச்சு. ஒரே மன வேதனை, தாங்க முடியல. அப்போ இந்த கண்பதி கண்பதின்னு சொல்லி விநாயகர் சதுர்த்தியோட அங்கே விழா நடத்துவாங்க பாம்பேயில். உங்களுக்கெல்லாம் தெரியும். இதெல்லாம் 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அப்போ பாம்பேன்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த விநாயகருடைய ஒரு சில வீடுகளில் இந்த மிட்டாய்கள்லாம் கொண்டு கொடுக்குறாங்க. அந்த நேரத்தில் வாங்குறாங்க எள்ளு மிட்டாய் இப்படிலாம். இப்போ விநாயகர்கிட்ட போய் வேண்டுறாங்க, கடவுளே இந்த ஊரில் எல்லாரும் இப்படி சந்தோஷமாக இருக்காங்களே, நாங்கள் இப்படி கஷ்டப்படுதுமே, இவ்வளோ தூரம் வந்து நாங்கள் எவ்வளவோ வேதனையோடு இருக்கிறோமே, இப்போ திக்கற்றோருக்கு தெய்வமே துணை, நாங்கள் என்ன செய்கிறது, திரும்பி தான் ஊருக்கு போகணும், எங்கள் அப்பா அம்மாட்ட போய் நாங்கள் என்ன பதில் சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு வேண்டுறாங்க. அப்படி வேண்டிட்டு வராங்க. கண்பதியெல்லாம் முடிஞ்சிருது. அப்புறம் அண்ணா நம்ம இதுக்கு மேலே சமாளிக்க முடியாது, நம்ம ஊர் திரும்பிட வேண்டிதான் அப்படின்னு தம்பி சொன்ன உடனே, சரிப்பா நாளைக்கு புறப்படுவோம், நம்ம கையில் ரூபா இல்லை, சரி நம்ம அந்த சொந்தக்காரர்கிட்ட போய் கேட்போன்ட்டு அந்த ஐயோ யாரை நம்பி வந்தாங்களோ அவர்கிட்ட போய் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க, நீங்கள் எங்களுக்கு நல்லதான் செஞ்சீங்க, எங்கள் தலையெழுத்து, நாங்கள் கஷ்டப்படுதோம், தொழில் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, நாங்கள் ஊருக்கு திரும்பலாம்னு இருக்கிறோம், என்ன கையில் ரூபாயே இல்லை, ஒரு 500 ரூபா மட்டும் கொடுத்து உதவுனீங்கன்னா ஊருக்கு போய் அனுப்பி வச்சுருவோம் அப்படின்னா. அவருக்கு ரொம்ப சங்கடமாயிட்டு, சே அப்படின்னு, என்னை நம்பி வந்தீங்க இவ்வளோ சங்கடம்னு சொல்கிறீங்களே, எனக்கு இது கேட்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்கே, சரி நாளைக்கு எனக்கு சம்பள தேதி, நாளைக்கு காலைல 11 மணிக்கு ஆஃபீஸுக்கு வாங்க, ரூபா தந்துடுதேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருந்தாரு. இவங்க வந்து அப்படியே மன வருத்தத்தோடு உட்காந்துருக்காங்க. ஹோட்டலில் போய் சாப்பிட வேண்டாம்ப்பா, இருக்கிற சரக்கில் மிச்சம் மீதி ஏதாவது வெல்லம் வேர்க்கடலை எதுவும் இருந்ததுன்னா அதை சாப்பிட்டு தண்ணி குடிச்சுக்கிடுவோன்ட்டு பார்க்காங்க. அப்போ எதிர்த்தால ஒரு கோதுமை மில், அது ஒரு சின்ன மில், கோதுமை மைதா இன்னும் ஒரு சில மாவு தயாரிக்கக்கூடிய இந்த ஃப்ளோர் மில்லுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை அவர் நடத்துகிறார். அவர்கிட்ட போய் தம்பிக்காரர் போய் கொஞ்சம் மாவு வேணும் கொடுங்களேன் அப்படிங்க. அவருக்கு மத்தியானம் சாப்பாட்டுக்கு கதவை சாத்திகிட்டு இருக்கார். என்ன இருக்குது இந்த மாவு கோதுமை மாவு எடுத்துகிட்டு போ அப்படிங்கார்.
காசு எவ்வளோண்ணா? நீனே ஊரை விட்டு போகிறேன்னு சொல்லுதே தம்பி, எனக்கே வருத்தமாக இருக்குது, காசு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், இந்த அரை மூடை மாவு நீயே வச்சுக்கோ போ, இது வந்து மாட்டுக்கு தான் போடணும்னாரு. இல்லையா மாவு கொஞ்சம் பரவாயில்ல நல்லா தானே இருக்குண்ணா. இதையே நம்ம பகுதி மக்கள் நல்லா இல்லைம்பாங்க, அவங்களுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டி தான் வேணுமா, இது செகண்ட் குவாலிட்டி, நீ எடுத்துகிட்டு போ அப்படின்றதார். இதை வாங்கி கொண்டு வந்து தம்பிக்காரர் வறுக்கார். மாவை வறுத்து அதில் கொஞ்சம் வெள்ளை பாகு எல்லாம் சேர்த்து, கடலெல்லாம் இருக்கு இல்லையா, கடலை நிலக்கடலை எல்லாம் போட்டு நல்லா வறுத்து, சுக்கு பாகு எல்லாம் போட்டு சுக்கு எல்லாம் தட்டி போட்டு நல்லா மணமாக செஞ்சிட்ருக்கார். அண்ணங்காரர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண, வியாபாரத்துக்காப்பா நம்ம ஏதோ சாப்பிடுதோம், மழை மழைன்னு என்னத்தையா செஞ்சு சாப்பிட்டு தண்ணியை குடிச்சு ஊரை பார்த்து போவோம்ப்பா நாளைக்கு அப்படின்னு. இல்லைண்ணா ட்ரெயினில் சாப்பிட்றதுக்கு உதவுமில்ல, துட்டு வீண் பண்ண வேண்டாம்ல, மாவு தந்திருக்காங்கல்ல அப்படின்னு அவரு நல்லா உண்மையாக உழைக்கிறார், அக்கறையாக செய்கிறார். செய்வன திருந்த செய் பெரியவர் சொல்லியிருக்காங்கல்ல அதுபடி. அப்புறம் சாப்பிட்டுட்டு அவர் அண்ணன் படுத்து தூங்குதார். இவர் நல்லா உருண்டை உருண்டையாக லட்டு மாதிரி உருட்டி, நல்லா திருப்பதி லட்டு மாதிரி உருட்டி, கிட்டத்தட்ட ஒரு உருட்டுனா அது ஒரு அரை மூடை மாவு வருது பார்த்தீங்களா, ஒரு 200 உருண்டை உருட்டியிருந்தார் ஒரு 2 மணி நேரத்தில். உருட்டி அவ்வளோத்தையும் அந்த பழைய பாக்கெட்டுகள்லாம் இருக்குது, 10 10 உருண்டையாக போட்டு பெரிய பெரிய பாக்கெட்டில் போட்டு அடைச்சி வச்சுருக்கார். அப்போ ஒரு வியாபாரி வரார், என்ன மிட்டாயெல்லாம் ஒன்றும் கொண்டு வர காணுமேங்கிறார். இல்லை 2 நாள் கழிச்சு தாரோம் அப்படின்னு இவங்க அதை உண்மையை சொல்லலை, என்னத்தை போட்டு நம்ம ஊரை விட்டு போகிறத ஏன் சொல்லுவானுங்க. அவ இப்போ ஏதாவது கொடுங்கங்கிறார். இப்போ ஒன்றும் இல்லையேங்கிறார். இந்த உருண்டை உருண்டையாக என்னமோ வச்சுருக்கீங்களேன்னு, இது எங்கள் சாப்பாட்டுக்கு நான் இவ்வளோவா சாப்பிட போகிறீங்க அப்படின்னு அவர் ஒன்று எடுத்து சாப்பிட்டுட்டு நல்லா இருக்க, இது ஒரு 10 பாக்கெட் நான் எடுத்துக்கிட்டா அப்படிங்கிறார். பார்க்க ஒரு பாக்கெட் 2 ரூபா, ஒரு மிட்டாய் ஒரு லட்டு 2 ரூபா, 10 20 ரூபா ஒரு பாக்கெட் அப்படின்னு இவர் குத்து மதிப்பாக சொல்கிறார். அவர் உடனே ஒரு 200 ரூபாய் கொடுத்துட்டு அது 10 பாக்கெட் எடுத்துகிட்டு போயிடுறார். இவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இது உடனே 200 ரூபா கைக்கு வந்துட்டுதேன்னுட்டு யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போதே அவர் திரும்பி வரார். ஒரு 5 மணிக்கு திரும்பி வரார். தம்பி இந்த லட்டு ஒன்று தந்தீங்களே அது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி உடனே விற்று போச்சுது, எனக்கு இன்னொரு ஒரு 20 பாக்கெட்டுக்கிட்ட வேண்டி இருக்குது, நாங்கள் பிடிங்க 20ஓ 30ஓ தயார் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு 500 ரூபாய் கொடுத்துட்டு போகிறார். 500 ரூபாய்க்கு கடன் வாங்க போனவங்க கையில் இப்போ ரூபாய் கூடுதலாக இருக்குது. ஒரு 2 மணி நேரத்தில் கொண்டு வந்துருந்தோம், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு கோதுமை நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி மாவு வாங்கி நல்ல பொருட்கள்லாம் வாங்கி கொஞ்சம் முந்திரி பருப்புலாம் போட்டு நல்லா கொஞ்சம் நெய்யில் விட்டு நல்லா பக்குவமாக செஞ்சு கொண்டு போய் கொடுக்காங்க. இது நல்லா இருக்கேங்க. ஆமாம் கொஞ்சம் கூட ஒரு 25 ரூபா போட்டு கொடுங்க ஒரு பாக்கெட்டுக்கு அப்படின்னு. அவர் உடனே சரின்னு பெருந்தன்மையாக கொடுத்து நான் 5 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் கொடுக்கார். திரும்ப ஒரு 500 ரூபா கிடச்சிருது. ஒரு நாளைக்குள்ளே 1000 ரூபா கைக்கு வந்துட்டு சந்தோஷம் தாங்க முடியல. அப்புறம் இந்த தொழிலே தொடர்ந்து செய்கிறாங்க. அந்த சொந்தக்காரர்கிட்ட போய் சொல்லிட்டாங்க, நாங்கள் திரும்ப இதை தொழிலை எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி தெரியுது, கொஞ்ச நாள் இப்போ கழித்து சொல்கிறோமேன்னு சொல்லி அப்புறம் தொழிலை செஞ்சு நல்லா ஓஹோன்னு வந்துட்டு. அப்போ அந்த பகுதியில் ஒரு மில் இருக்குது. அங்கே ராத்திரி 10 மணிக்கு மேலே ஒரு 400-500 தொழிலாளர்கள் வீட்டுக்கு நைட் ஷிஃப்ட் முடிச்சு போகிறவங்க. அங்கே போய் விற்றா நல்லா இருக்கும்னு அண்ணன் நினச்சி ஒரு 300-400 லட்டை செஞ்சு கொண்டு போய் 2 பேரும் போய் உட்காந்து விற்காங்க.
அது அந்த திரும்பி போகிறவங்க அதை சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியாக இருக்குது, நல்ல வயிறு நிறைவாக இருக்குது, எல்லாரும் வாங்கிட்டு போகிறாங்க, நல்ல லாபம் கிடைக்கும். கடையில் 2000 ரூபாய்க்கு கொடுக்க இவங்க டைரெக்டாக 5 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இதெல்லாம் அப்போ 20 வருஷம் முன்னாடி நடந்த சம்பவங்கள். மழை மழை மழைன்னு விற்று கையில் தினசரி 1000 2000 கிடைக்க ஆரம்பிச்சிட்டு ஒரே மாதத்தில் 25,000 ரூபா கையில் இருக்குது. ஒன்றுமே இல்லை அப்படின்னு விநாயகர்கிட்ட போய் கண்ணீர் விட்டவங்க கையில் இப்போ 25,000 இருக்குது. தொழிலை தொடர்ந்து நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு வருஷம் ஆயிட்டு இப்போ இன்னொரு சோதனை. அந்த இடத்துக்காரர் சொல்றாரு, நான் இடத்த விற்க போகிறேன், காலி பண்ணுங்க அப்படிங்க. அவர் என்ன 5 லட்ச ரூபா சொல்கிறார். இவங்க ஒரு வருஷமாக நடத்தி ஒரு 3 லட்ச ரூபா சேர்த்து வச்சுருக்காங்க. தொழிலாக நல்லா நடக்க மாதம் 25,000 30,000ன்னு வியாபாரங்கள் நல்ல கையில் ரோலிங் வந்ததா ஒரு ரூபா வச்சுருந்தாங்க. அப்போ இவங்க எங்கள்கிட்ட 3 லட்ச ரூபா கொடுங்க, அதெல்லாம் தர முடியாது, உங்களுக்கு வேணால் விலை குறைச்சி தான் சொல்லுதேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். 5 லட்சத்துக்கு குறைஞ்சி கிடையாது அப்படி. பிள்ளையாரப்பாட்ட போய் வருத்தத்தோட அங்கே அப்போ கண்மதி நடக்கு. ஒரு சேட்டு வீட்டில் போய் லட்டு கொடுக்க போகிறாங்க. அப்போ 2 பேரும் கண்ணீரோடு அழுதாங்க. இப்போ தான் கொஞ்சம் முன்னுக்கு வந்து நிம்மதியாக மூச்சு விட்டோம், பலபடியும் கஷ்டப்படுதுமே சாமி என்னன்னு அழுதாங்க. கண்ணீரோடு நிற்கிறத பார்த்து அந்த சேட்டு, என்ன நம்ம வீட்டு பிள்ளையார் முன்னாடி 2 பேரும் அழுதுட்டு நிற்காங்கன்னு, வாங்க இங்கே என்ன விஷயங்க நடந்ததெல்லாம் சொல்லுதாங்க. எங்களுக்கு யாராவது ஒரு 2 லட்ச ரூபா தந்தா நாங்கள் வட்டி முதலமா அடைச்சிருவோம் அப்படின்னு. நான் தாரேன், ஏன் கவலைப்படுவீங்க அப்படின்னு அந்த சேட்டு 2 லட்ச ரூபாய் கொடுக்காரு. 5 லட்சத்துக்கு இடத்த வாங்கி போட்டாச்சு. இப்போ தொழில் நல்லா நடக்கு. வருஷம் 10-12 வருஷம் ஆகிட்டு கல்யாணம் முடிஞ்சு குடும்பம் பிள்ளைகள் கொண்டாட்டி பிள்ளைகள் வந்தாச்சு. தொழில் நடந்துக்கிட்டு இருக்கு. சாஃப்ட்வேர் கம்பெனி அந்த பகுதியில் நிறைய வந்துட்டு. நைட் ஹோட்டல் மாதிரி ஒரு ஹோட்டல் வேறு அங்கே. இடம் தான் பெரிய இடமே, அது 1 ஏக்கருக்கு மேலே உள்ள இடம், சுற்றி காம்பவுண்ட்லாம் கட்டி வச்சாச்சு. நடந்துருக்கு. ஒரு இன்ஜினியர் வர சாப்பிட வர்றவருக்கு. அப்போ எங்கள் கம்பெனிக்கு இடம் பார்த்துட்டு இருக்காங்க, நான் பெரிய இடமா இருக்குது, மெயினாக இருக்குது, இதை விலைக்கு தருவீங்களான்னு. என்ன தம்பி, நாங்களே இதை வச்சு தான் பொழப்பிச்சுக்கிட்டு இருக்கோம், இதை வந்து விலை கேட்கல. மறுநாள் வர்றாரு, 50 கோடிக்கு கேட்காங்க, என்ன சொல்கிறீங்கன்னு. அண்ணனுக்கு தூக்கி வாரி போட்டுருக்கு. ஏ தம்பி, நம்ம இடம்னா 50 கோடியா பெறும், 5 லட்சத்துக்கு வாங்கணும், வெளியே சொல்லாமல் மெதுவாக சொல்லுதாரு. 5 லட்சத்துக்கு வாங்கினா 50 கோடிக்கு சாதாரணமாக கேட்காரு, இந்த ஏரியா அவ்வளோ வேகமாக வளர்ந்துருக்கு, நம்ம இது கூட தெரியாமல் இருந்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த இன்ஜினியரை பார்த்து, இல்லை தம்பி நாங்கள் கொடுக்கல, நீங்கள் எத்தனை கோடி கேட்டாலும் எங்களுக்கு பிழைப்பு இந்த இடம் தான், போயிட்டு வாங்கன்னு அனுப்பிவிட்டு. அவர் 2 நாள் கழித்து திரும்ப வந்து கேட்காரு. இவருக்கு எரிச்சல் ஆகி போயிடுது. ஒரு 100 கோடி ரூபா வேணா வாங்கிடுங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருந்தார். இவர் போய் எல்லாம் பேசி முடிச்சுட்டு அப்புறம் இனிமேல் வரமாட்டாருன்னு இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அவர் மறுநாள் காலையிலே வந்து நிற்கார். என்னன்னா 90 கோடின்னா வாங்கிடுவோம், நிர்வாகத்தில் சம்மதிச்சிட்டாங்க, என்ன சொல்கிறீங்க? அவரு அண்ணனுக்கு தலை சுற்றிட்டு 90 கோடியா அப்படின்னு. அவன் தம்பி உடனே சரி நீங்கள் முடிச்சுடுவோம் சார் அப்படின்னு சொல்லி, என்ன நம்ம முடிச்சு கொடுத்துட்டு நம்ம தள்ளி கூட குடோனுக்கு இடம் வாங்கிடலாம், இது நல்ல வாய்ப்பு நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு. சரி இன்னும் உடனே 90 கோடிக்கு இப்போ கொடுத்தாச்சு, இடம் ரூபா பணம் கைக்கு வந்தாச்சு, 90 கோடி வந்தாச்சு. கண்ணீரோட கோதுமை உருண்டையை சாப்பிட்டுக்கிட்டு இருந்த காலம் போய் இப்போ 90 கோடி ரூபாய்க்கு அதிபதியாக இருக்காங்க. பிள்ளையார் எப்படி உண்டு பண்ணிட்டார் பார்த்தீங்களா? அப்புறம் தள்ளி இடம் வாங்கி வேனுங்கெல்லாம் வாங்கி வீடு கீடு பங்களா எல்லாம் கட்டியாச்சு. இப்போ தொழில் நடக்கு. இன்னொரு இடத்த இன்னும் 2-3 இடத்த வாங்கி போட்டு இப்போ ஒரு 500 கோடி ரூபாய்க்கு அவங்களுக்கு வசதி இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். இது உண்மை சம்பவம். ஆள் பேரெல்லாம் சொல்ல முடியாது, நம்ம சொல்லவும் கூடாது, நாகரிகம் கிடையாது. அதனால எங்கள் குருநாதர் சொன்னது. அதனால அந்த பக்தியோட அவங்க வேண்டுறாங்க, அந்த யோகமும் இருந்தது. எல்லாம் அதாவது பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கணும். நம்ம ஜாதகத்தில் யோகம் இருந்தாலும் தெய்வ நம்பிக்கையோடு அந்த யோகம் சேரும்போது தான் அது ரொம்ப நல்ல மனம் பெறும். அதற்காக இதை சொல்கிறேன். அதனால் நீங்கள் வந்து இதை கேட்குறவங்க வந்து இது வந்து ஒரு தன்னம்பிக்கை பெறதுக்கு உங்கள்கிட்டயும் ஒரு யோகம் இருக்கும். சரி, நம்மகிட்ட யோகம் இருக்கணும் அப்படின்னா தெய்வத்தையும் சேர்ந்து நம்பணும், பெரியவங்களெல்லாம் மதிக்கணும், எல்லாம் சேரணும். எல்லாம் சேர்ந்து ஒரு சாப்பாடுன்னா அவியல், கூட்டு, பொரியல் எல்லாம் சேர்ந்தா தானே நல்லா சாப்பிட்ட மாதிரி இருக்கும். வெறும் சோறை திங்க முடியுமா? அது மாதிரி யோகம்னு ஒரு சோறுன்னா நம்ம மற்ற நம்முடைய நடவடிக்கைகள், தெய்வ நம்பிக்கை, நல்ல உழைப்பு எல்லாம் சேர்ந்து பெரிய அளவில் அவங்கள கொண்டு வந்துட்டு இன்னைக்கு ஒரு 500 கோடி ரூபாய்க்கு வசதி. வெறும் கைட்டு என்ன செய்யன்னு ஊரை விட்டு திரும்புகிற பொசிஷனில் இருந்தவங்களுக்கு இவ்வளவு பெரிய செல்வத்தை கொடுப்பதற்கு அந்த யோகமும் தெய்வ வழிபாடும் துணை செய்தது. நன்றி, வணக்கம்.